பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, என்ன நினைவு பண்ணுங்க. ஸோ உங்களுக்குள்ளே நீங்களே செக் பண்ணுங்க, பாபா நினைவில் இருக்கிறேன்னா செக் பண்ணிக்கிட்டே இருங்க. எப்போ வரும்னாலும் டக்குன்ட்டு நினைவில் உட்காந்துருங்க. சாப்பிட்டு கொஞ்சம் அப்படியே சுற்றிட்டு வந்து 10-15 நிமிஷம் நினைவில் உட்காந்துருங்க. ஏன்னா இங்கே உங்களுக்கு மதுபனில் வேறு எந்த ஒர்க்கும் கிடையாது இல்லையா? இருந்தாலும் எந்த வேலையெல்லாம் நீங்கள் விட்டுட்டு இங்கே வந்திருக்கிறீங்களோ அது கொஞ்சம் கொஞ்சம் புத்தியில் வந்துடுது, அந்த ஞாபகம் வந்துடுது. இங்கே உயர்ந்த லட்சியம் இல்லையா, அனைத்தையும் மறக்கணும். ஸோ அதனால தான் பாபா சொல்கிறாங்க, உங்களை நீங்கள் செக் பண்ணிக்கிட்டே இருங்க. இது உங்களுடைய மிகவும் மதிப்பு வாய்ந்த நேரம் இந்த சங்கமயுகம், குறிப்பாக மதுபனில் இருக்கிற ஒரு ஒரு செகண்டும். அதனால் வீணாக்காதீங்க. பக்தி மார்க்கத்தில் நீங்கள் எவ்வளோ நேரத்தை வீணாக்கி இருக்கிறீங்க? ஸோ தினம் தினம் கீழே விழுந்தே தான் வந்திருக்கிறீங்க. ஸ்ரீகிருஷ்ணருடைய காட்சி கிடைச்சது, உடனே குஷி ஆயிட்டாங்க. ஆனால் உண்மையிலே அதனால் எதுவுமே கிடைக்க போகிறது கிடையாது. ஏன் குஷியானாங்க? இல்லை அதனால் செல்வம் கிடைக்க போகிறதில்ல, பாவம் அழிய போகிறதில்ல, துக்கத்துலேருந்து தப்பிக்க போகிறது கிடையாது. ஆனால் பாபா கிட்ட இருந்த ஆஸ்தியோ ஒரே ஒரு முறை தான் கிடைக்குது. அதனால் பாபா சொல்கிறாங்க, என்னுடைய நினைவிலே இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜென்ம ஜென்மாந்திரத்து பாவமெல்லாம் அழிஞ்சிடும். ஸோ எந்த குழந்தைங்க நினைவில் இருந்து தன்னுடைய பாவங்களையெல்லாம் அழித்து கர்மாத்தீத்த அவஸ்தையை அடையிறாங்களோ அவர்களுக்குத்தான் சொர்க்கத்துக்கான பாஸ்போர்ட் கிடைக்கும். இல்லை, நினைவில் இருந்து பாவத்தை அழித்து கர்மாத்தீத்த நிலை அடைந்தால்தான் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கான பாஸ்போர்ட் கிடைக்கும். இல்லாட்டின்னா நிறைய தண்டனை அடைய வேண்டி இருக்கும். ஸோ இன்னொரு வழி கூட பாபா சொல்கிறார், பாபா நினைவில் இருக்கிறதுக்கு. உங்களுடைய சிம்மாசனம், சொர்க்கத்தின் சிம்மாசனம், தங்க சிம்மாசனம், தங்க கிரீடம், இதை அணிந்த உங்களுடைய ஃபோட்டோவை உங்கள் பேக்கெட்டில் எப்போவுமே வச்சுட்டு அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருந்தீங்கனாலே நினைவு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதன் மூலமாக நாம் இப்படி ஆகுறோம் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. ஸோ எந்த அளவுக்கு அந்த ஃபோட்டோவை நீங்கள் பார்த்து, அதனால தான் பாபா லக்ஷ்மி நாராயணன் ஃபோட்டோவை கூட பார்த்து அது என்னுடைய ஃபோட்டோனே நினைங்க இல்லையா? ஸோ அந்த லக்ஷ்மி நான் தான், அந்த நாராயணன் நான் தான் அப்படின்னு நீங்கள் எந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டே இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நினைவு இருந்துக்கிட்டே இருக்கும், அந்த போதை ஏறிக்கிட்டே இருக்கும்.
பிறகு அதன் மீது உங்களுக்கு பற்றே வந்துடும், அதை அடைஞ்சே ஆகணும்ட்டு. எவ்வளோ சூப்பர் இல்லையா? கலியுகத்து விஷயத்தின் பற்று கூட பார்த்து பார்த்து தானே வருது. அதேமாதிரி இந்த ஃபோட்டோவை பார்த்து பார்த்து அந்த போதை ஏற்றுங்க அப்படின்னு பாபா சொல்கிறார். நாம் இந்த மாதிரி லக்ஷ்மி நாராயணனாக ஆகிட்டு இருக்கிறோம், நரன்லேருந்து நாராயணனாக ஆகிட்டு இருக்கிறோம். ஸோ அப்போ இந்த சித்திரத்தை பார்த்து பார்த்து உங்களுக்கு குஷி இருந்துக்கிட்டே இருக்கும், சிவபாபாவுடைய நினைவு இருந்துக்கிட்டே இருக்கும். இது எல்லாமே முயற்சி செய்கிறதுக்கான யுக்தி பாபா சொல்கிறார். ஸோ இதில் தினம் தினம் ஒரு ஒரு யுக்தியை நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா பாபா தினம் தினம் நிறைய யுக்தி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறார் விதவிதமாக. ஸோ அதேமாதிரி சத்யநாராயணன் கதையெல்லாம் கேட்குறாங்களே, ஸோ தமிழ்நாட்டை விட மற்ற ஸ்டேட்டில் வந்து இது ரொம்ப ஃபேமஸ். பௌர்ணமி அமாவாசை அப்போல்லாம் சத்யநாராயணன் கதை படிப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் யார்கிட்ட வேணாலும் கேளுங்க, இந்த சத்யநாராயணன் கதையை கேட்கறதுனால நமக்கு என்ன லாபம் கிடைக்க போகுது, என்ன ஆகிட போகுது அப்படின்னு கேளுங்க. ஸோ நம்மளுடைய தந்தை நமக்கு சத்யநாராயணனுடைய கதையை இப்போ சொல்லிகிட்ருக்கிறார். உண்மையான சத்யநாராயணன் கதை எப்படி நாம் 84 பிறவிகள் எடுத்தோம். ஸோ அதுக்கும் கணக்கு வேணும் இல்லையா? ஆனால் எல்லோருமே 84 பிறவி எடுக்க மாட்டாங்க. ஆனால் உலகத்துக்கோ எதுவுமே தெரியாது, அப்படியே வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இதுக்கு பேர் தான் ஜஸ்ட்டு வெறும் தியரின்னு சொல்கிறது. ஆனால் இங்கே ப்ராக்டிக்கலாக நீங்கள் ஆகிட்டு இருக்கிறீங்க, அது சும்மா கதை கேட்குறது அவ்வளோதான். ஸோ இங்கே என்னெல்லாம் நடந்துட்டு இருக்குதோ அதைத்தான் பிறகு பக்தி மார்க்கத்தில் புஸ்தகங்களாக கதைகளாக உருவாக்குறாங்க. நாம் இப்போ ஸ்வதர்ஷ்ண சக்கரதாரியாகி விஷ்ணுபுரிக்கு போகிறோம். இது புது விஷயம். ராவண ராஜ்யம் பொய்யான கண்டம், பிறகு உண்மையான கண்டம் ராமராஜ்யம் வந்துடும். சித்திரத்தில் ரொம்ப தெளிவாக இதெல்லாம் இருக்குது. இப்போ இந்த பழைய உலகத்துடைய இறுதி நேரம் நடந்துட்டு இருக்குது. 5000 வருடத்திற்கு முன்பு கூட இதே மாதிரி இறுதி நேரம் வந்தது, உலக அழிவு நடந்தது. ஸோ சயின்டிஸ்டெல்லாம் கூட அவங்களுக்கு அடிக்கடி ஒரு எண்ணம் வருது, நம்மளுக்கு யாரோ பிரேரணை கொடுத்துட்டு இருக்கிறாங்க, அதனால்தான் நம்மை அழிக்கிறதுக்கு நாமளே ஆயுதம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா இதெல்லாம் பண்ணோன்னா கண்டிப்பாக எல்லாமே அழிஞ்சிடும்னு அவங்களுக்கே தெரியும். ஆனால் இதுக்கு எவ்வளோ எல்லா நாட்டுடைய செலவுமே பார்த்திங்கன்னா அதிகபட்ச செலவு மிலிட்ரிக்கு தான் போகும். ஒட்டுமொத்த வருமானத்தில் 60-70% மிலிட்ரிக்கு தான் செலவு பண்ணுவாங்க. சில இடத்துல 80-90% செலவு பண்ணி மக்களை வந்து பட்டினிலே சாகடிப்பாங்க. ஸோ ஆனால் என்ன பண்ணுறது, இதெல்லாம் தெரிந்தால் கூட இதை தயாரிக்காமல் அவங்களால இருக்க முடியாத அளவுக்கு அடிமையாயிட்டாங்க. ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது.
வீட்டில் உட்கார்ந்தபடியே ஒரே ஒரு பாமை வச்சு அனைத்தும் அழிஞ்சிடும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியுது இல்லையா? யார் பாம் எடுத்தாலும் உலக அழிவு ஸ்டார்ட் அப்படின்ட்டு. ஸோ அதனால் இதுக்கு ஏரோப்ளேன் கூட தேவையில்லை, ஏரோப்ளேன் பெட்ரோல் போட்டு போகலான்னு தேவையில்லை. ஒரு இடத்துல இருந்துட்டு இப்போ ஏவுகணை இல்லையா விட்டு அழிக்கிறாங்க. ஸோ அதுக்கான ஏரோப்ளேனில் போக வேண்டிய அவசியம் கூட கிடையாது. ஆனால் உலக அழிவு கண்டிப்பாக நடந்து தான் ஆகணும். புது உலகம் இருந்தது. கிறிஸ்துவுக்கு 3000 வருடம் முன்பு சொர்க்கம் இருந்தது. பிறகு அதே சொர்க்கத்தின் ஸ்தாபனை இப்போ நடந்துட்டு இருக்குது. இன்னும் போக போக அவங்களே புரிஞ்சுக்குவாங்க, ஸ்தாபனை கண்டிப்பாக நடந்தே தீரணும் இல்லையா? நமக்கும் இது தெரியுது, ஸ்தாபனை நடந்தே தீரணும்ட்டு. ஸோ இதில் ஒரு சின்ன சந்தேகம் கூட இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உலகம் அழிவும் நடந்தே தீரணும், புது உலக ஸ்தாபனையும் நடந்தே தீரணும். முந்தைய கல்பம் மாதிரி இந்த நாடகம் நடந்து கொண்டே இருக்குது. கண்டிப்பாக நாடகம் உங்களை முயற்சி செய்ய வைக்கும். ஸோ அதனால் ட்ராமாவில் என்ன இருக்குதோ அதுவே இருக்கட்டும் அப்படின்னு முயற்சி செய்யாமல் இருந்துடவும் கூடாது. ஸோ முயற்சி பெருசாக அல்லது நாம் அடையிற பிராப்தி பெருசா அப்படின்னு கேட்கப்படுது. முயற்சி தான் பெருசு. ஏன்னா முயற்சியின் மூலமாக தான் பிராப்தியே உருவாகுது இல்லையா? பிராப்தியின் மூலமாக முயற்சி ஏற்படலை. ஸோ முயற்சி செய்யாமல் யாராலுமே இருக்க முடியாது. நாம் இப்போ நீங்கள் இப்போ முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்க. எங்கெங்கே இருந்தாலும் குழந்தைங்க வராங்க, முயற்சி பண்ணுறாங்க, சொல்கிறாங்க பாபா நாங்கள் மறந்துடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பாபா சொல்கிறாரு, அரே சிவபாபா உங்களுக்கு சொல்கிறது என்ன, என்ன நினைவு பண்ணுங்கன்னு சொல்கிறார். யாருக்கு சொல்கிறாரு? உங்களுக்கு தானே சொல்கிறாரு, ஆத்மாவுக்கு தானே சொல்கிறாரு. பாபா ஆத்மாக்கள் கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கிறார். சிவபாபாவைத்தான் பதித்த பாவனன்னு சொல்கிறோம். ஸோ இந்த பிரம்மபாபாவுடைய ஆத்மா கூட சிவபாபா கிட்ட இருந்து தான் இந்த ஞானத்தை கேட்டுட்டு இருக்குது. ஸோ அதனால் குழந்தைங்களுக்கு இது பக்காவாக நிச்சய புத்தி இருக்கணும். என்னென்னு எல்லையற்ற தந்தை தான் நம்மை உலகத்தின் எஜமானர் ஆக்கிட்டு இருக்கிறாருன்ற நிச்சய புத்தி இருக்கணும். அப்போ தான் நம்ம பாபாவை நினச்சிக்கிட்டே இருப்போம். அவரோ உயர்ந்ததிலும் உயர்ந்தவர், அன்பிலும் அன்பான தந்தை. பக்தி மார்க்கத்தில் கூட அவரைத்தான் நீங்கள் நினைவு செஞ்சீங்க. உங்களுடைய வழியே தனிப்பட்டதுன்னு பாடுறாங்க இல்லையா? அப்போ கண்டிப்பாக அவர் வழி கொடுத்துருந்துருப்பார் தானே. இப்போ உங்களுடைய புத்தியில் என்ன இருக்குது அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய அத்தனை மனிதர்களும் திரும்ப வீட்டுக்கு போக போகிறாங்க. ஸோ இதை பற்றி சிந்தனை செய்யுங்க. எத்தனை கோடி ஆத்மாக்கள், ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் ஒவ்வொரு கதை இருக்குது. நினச்சி பார்க்க ஆச்சரியமாக இல்லை? ஸோ அத்தனை ஆத்மாக்களும் வரிசைக்கிரமமாக போய் அங்கே போய் உட்காந்துக்கும் பரந்தாமத்தில். ஸோ வகுப்பு மாற்றல் நடக்குது. இல்லை 8th ஸ்டாண்டர்ட்லேருந்து 9th standard போகிறாங்கன்னா அங்கே போய் வரிசைக்கிரமமாக உட்காருவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் நீங்களும் வரிசைக்கிரமமாக போகிறீங்க. அந்த சின்ன புள்ளி ஆத்மா வரிசைக்கிரமமாக போய் அதோடைய இடத்துல போய் உட்காருது. பிறகு வரிசைக்கிரமமாக அதோடைய பாகத்தை நடிப்பதற்காக பூமிக்கு வருது. ஸோ இதை தான் ருத்ரமாலா அப்படின்னு சொல்கிறோம். பாபா சொல்கிறாங்க, இத்தனை கோடி ஆத்மாக்கள் வந்து என்னுடைய மாலை இல்லை, எல்லா ஆத்மாவும் சேர்ந்தது தான் ருத்ர மாலை. சொர்க்கத்தில் மட்டும் வர்றது விஷ்ணு மாலை. ஸோ இதோடைய நினைவு அந்த ருத்ர மாலை, ருத்ராட்ச மாலை உருட்டுவாங்க இல்லையா? ஸோ அதில் மேலே இருக்கிறது மலர். அதேமாதிரி பரந்தாமத்திலும் மேலே இருக்கிறது மலராகிய சிவபாபா. பிறகு பாகத்தை நடிப்பதற்காக எல்லோருமே இங்கே வந்துடுறாங்க. இந்த நாடகம் ஏற்கனவே உருவாக்கப்பட்டிருக்குது, உருவாகி உருவாக்கப்பட்ட நாடகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. ஸோ இந்த நாடகம் எப்படி நடக்குதுன்றதையும் நாம் இப்போ புரிஞ்சுக்கிறோம். ஸோ எல்லோருக்கும் சொல்லுங்கள், உங்களை ஆத்மான்னு புரிஞ்சு அப்பாவை நினைவு செஞ்சிங்கன்னா உங்களுடைய பாவங்கள் எல்லாம் அழிஞ்சிடும்னு சொல்லுங்கள். பாவம் அழிஞ்சவுடன் நீங்கள் பாபா கூட பரந்தாமத்துக்கு போயிடுவீங்க. இதுதான் உழைப்பே. எல்லோருக்கும் இந்த வழியை நாம் சொல்லணும். இது உங்களுடைய கடமையும் கூட. நீங்கள் எந்த ஒரு தேகதாரியோடவும் சிக்க வைக்கிறது கிடையாது. சிக்கிட்டா எப்படி விடுதலை அடைய முடியும் இல்லையா? நீங்களும் சிக்கிறதில்ல, மற்றவங்களையும் சிக்க வைக்கிறது கிடையாது. பாபா சொல்கிறாங்க, என்னை நினைவு செய்யுங்க, உங்களுடைய பாவங்கள் எல்லாம் எரிஞ்சு சாம்பலாயிடும். பாபா நமக்கு கட்டளை கொடுக்கிறார் அப்படின்னா அதை கண்டிப்பாக நம்ம செய்யணும் தானே.
ஸோ இதில் கேட்கறதுக்கான விஷயம் என்ன இருக்குது? சொல்லிட்டா கண்ணை மூடிட்டு பண்ணுற வேண்டியதுதான். ஸோ எதையாவது பண்ணி எப்படியாவது பண்ணி பாபா நினைவு கண்டிப்பாக நீங்கள் இருக்கணும், பாபா நினைவிலே இருக்கணும். ஸோ இதில் பாபா கருணை காட்டுறதுக்கான விஷயம்லாம் கிடையாது. நினைத்தால் பாவம் அழியும், நினைக்கவே இல்லைன்னா அவர் என்ன பண்ண முடியும்? ஸோ நீங்கள் தானே நினைவு பண்ணணும், ஆஸ்தி நீங்கள் தானே அடையணும், அப்போ நீங்கள் தான் நினைவு பண்ணணும். ஸோ பாபா சொர்க்கத்தை படைப்பவர். அப்போ கண்டிப்பாக அவர் சொர்க்கத்தை தான் கொடுப்பார் இல்லை, சொர்க்கம் தான் நமக்கு கிடைக்கும். அப்போ அந்த சொர்க்கத்துக்கு நம்மை தகுதிப்படுத்திக்கணும் பாபாவை நினைவு செய்து தூய்மையாகி. இந்த மனித சிருஷ்டி மரம் இப்போ பழசாயிடுச்சு. அதனால் இந்த பழைய உலகத்திலிருந்து நமக்கு வைராக்கியம், ஒரு வெறுப்பு வருது. ஸோ இதைத்தான் எல்லையற்ற வைராக்கியம்னு சொல்கிறது. ஏன்னா ஒரு மரம் ரொம்ப பழசாயிடுச்சு அப்படின்னா நமக்கு அது மேலே ஆசை இருக்காது, அது விழுந்துரும்னு நமக்கே தெரியும். அந்த மாதிரி தான் இந்த உலகமும் பழசாயிடுச்சு. அதனால் எல்லையற்ற வைராக்கியம் இருக்குது. ஹடயோகிகளுடையது எல்லைக்குட்பட்ட வைராக்கியம். அந்த குடும்பம் மட்டும் பிடிக்காமல் வெளில போனாங்க. ஆனால் இங்கே நமக்கு தெரியும், எங்கே போவ, எல்லா இடமும் தான் அப்படி இருக்குது தமோ பிரதானமாக. ஸோ அந்த ஹடயோகிகள் எல்லைக்குட்பட்ட வைராக்கியத்தை கொண்டவர்கள் எல்லையற்ற வைராக்கியத்தை கற்றுக் கொடுக்க முடியாது. அதேமாரி எல்லையற்ற வைராக்கியம் கொண்ட நாமளும் எல்லைக்குட்பட்ட வைராக்கியத்தை கற்றுக் கொடுக்க மாட்டோம் இல்லையா? அந்த ஹடயோகம்லாம் நம்ம கற்றுக் கொடுக்க மாட்டோம். அப்படி கற்றுக்க கொடுக்கக்கூடாதுன்றதை சொல்கிறார். அதுக்காக நம்ம வந்துருக்கிறோம் இல்லையா? ஸோ பாபா சொல்கிறாரு, செல்லமான குழந்தைகளேன்ட்டு. நீங்களும் என்ன சொல்கிறீங்க? நீங்கள் எவ்வளோ செல்லமான அப்பான்னு சொல்கிறீங்க. ஸோ 63 ஜென்மங்களாக பக்தி மார்க்கத்தில் நீங்கள் பாபாவை நினைவு செஞ்சுருக்கிறீங்க. எங்களுடையவரோ ஒரே ஒரு தந்தை மட்டுமே, வேறு யாருமே கிடையாது, அவ்வளோதான். நல்லது. அற்புதமான முறையில் கொடுத்த அன்பான பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். சொர்க்கத்துக்கு போகிறதுக்கான பாஸ்போர்ட் அடையணும் அப்படின்னா பாபாவுடைய நினைவின் மூலமாக உங்களுடைய பாவங்களை எல்லாம் அழித்து கர்மாதீத்த அவஸ்தையை உருவாக்கணும். தண்டனையிலிருந்து தப்பிக்கிறதுக்காக முயற்சி பண்ணணும். ஞானவானாகி அனைவருக்கும் வழியை சொல்லணும். உயிரோட்டமான லைட் ஹவுஸ் ஆகணும். கலங்கரை விளக்காகி அனைவருக்கும் வழிகாட்டணும். ஒரு கண்ணில் சாந்தி தாமமும் இன்னொரு கண்ணில் சுகதாமமும் எப்பவும் இருக்கட்டும். ஸோ இந்த துக்கதாமத்தை முற்றிலும் மறக்கணும். செம்ம பவர்ஃபுல்லான வரதானம்.
ஒவ்வொரு ஆத்மாவையும் உயர்த்தணுன்ற பாவனையின் மூலமாக மதிப்பு கொடுக்கக்கூடிய சுப சிந்தனையாளர் ஆகுங்கள். அதுக்கு விளக்கம், ஒவ்வொரு ஆத்மாவின் மீதும் உயர்ந்த பாவனை, அதாவது அவங்கள உயர்த்தணும் அல்லது முன்னேற்றணும் அப்படின்ற பாவனை வைக்கணும். அதுக்கு பேர் தான் சுப சிந்தனையாளர் ஆகிறது அப்படின்னு சொல்கிறது. இல்லை, ஒவ்வொரு ஆத்மாவும் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும்னு சுபமான எண்ணம் வைக்கிறது தான் சுப சிந்தனையாளர். அவங்க முன்னேறணும், பலகீனத்துலேருந்து வெளியில் வரணும் அப்படின்ற எண்ணம் வைக்கிறது. ஸோ தன்னுடைய சுப உள்ளுணர்வின் மூலமாக, சுப சிந்தனையின் உயர்ந்த மனநிலையின் மூலமாக மற்றவர்களுடைய அவகுணத்தையும் நீங்கள் மாற்றிடணும். உங்கள் சுப சிந்தனையினாலே மாற்றிடணும். ஸோ மற்றவர்களுடைய அவகுணமோ அல்லது பலகீனத்தையோ தன்னுடைய பலகீனம்னு புரிஞ்சுக்கணும். தன்னுடைய பலகீனத்தை வெளியில் போய் சொல்லிட்டு இருப்போமா, அந்த மாதிரி புரிஞ்சிட்டு அதை வெளியில் சொல்கிறத நிறுத்துங்க, வர்ணனை செய்கிறத நிறுத்துங்க. அதுக்கு பதிலாக, அதை வர்ணனை செய்கிறதுக்கு பதிலாக, 4 பேருக்கு பரப்புறதுக்கு பதிலாக அதை உங்களுக்குள்ளே உள்ளடக்கி அதை மாற்றம் செய்யுங்க. அதுதான் மதிப்பு கொடுக்கிறது. இல்லை, உங்கள் சுபபாவனையின் மூலமாக அதை மாற்றி காட்டுங்க. உங்கள் எண்ணத்தின் மூலமாக மாற்ற முடியும். நீங்கள் அவன் இப்படி இருக்கிறான் இருக்கிறான்னு 4 பேர்கிட்ட சொல்கிறதுனால அவனுக்கு எந்த விதத்துலையும் நன்மை கிடையாது. இல்லை, இன்னும் இன்னும் அவனை எல்லோரும் அந்த பார்வையிலே பார்ப்பாங்க, அதுவே அவங்களுக்கு சாபமாக ஆகிடும். ஸோ சுபபாவனை கொடுத்து கொடுத்து அவங்கள மாற்றுறது தான் அவங்களுக்கு நீங்கள் கொடுக்குற மரியாதை. ஸோ பெரிய பெரிய விஷயத்தை கூட ரொம்ப சின்னதாக்கி விட்டுருங்க. சின்ன விஷயத்தெல்லாம் பெருசுப்படுத்துகிற நேரத்தில் பெரிய விஷயத்தை கூட சின்னதாக ஆக்கக்கூடியவராகுங்க. மனசுடைஞ்சு போகிறவங்களையும் சக்திசாலியாக ஆக்குங்க. அவர்களுடைய சுபாவத்தின் வசமாகாமல் அவர்களையும் ஊக்க உற்சாகத்துக்கு எடுத்துகிட்டு வாங்க. உங்களால் முடியும், பாபா குழந்தைய மாற முடியும், சக்திசாலியாக ஆக முடியும் அப்படின்னு ஊக்க உற்சாகத்துக்கு அழைச்சிட்டு வர்றதுக்கு பேர் தான் மரியாதை கொடுப்பது. ஸோ இப்படி மரியாதை கொடுப்பவரைத்தான் சுப சிந்தனையாளர்னு சொல்ல முடியும் இல்லையா? ஸோ மற்றவர்களை உயர்த்தணுன்ற அந்த பாவனையிலே இருக்கணும். அந்த உயர்ந்த உள்ளுணர்வின் மூலமாகவே அவங்களுடைய பலகீனங்களை நீங்கள் மாற்றிடணும், அவகுணங்களை மாற்றணும். அவங்க அவகுணம் உங்களுடைய இதுன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை வெளியில் சொல்கிறதுக்கு பதிலாக சுப உள்ளுணர்வின் மூலமாக பெரிய பெரிய விஷயத்தெலாம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் சரி பண்ணிக்கலாம், அதெல்லாம் நடக்கிறது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் மாறிடுவீங்க தெரியும் அப்படின்ட்டு மனசுடைந்தவர்களையும் சக்திசாலியாக மாற்றுறது தான் அவங்களுக்கு மரியாதை கொடுப்பது. அப்படி மரியாதை கொடுக்கறது தான் உண்மையிலே சுப சிந்தனையாளர். செம்ம பவர்ஃபுல்லான தெய்வீக குணம் இந்த வரதானம். ஸ்லோகன். ஸோ நம்ம பாபா குழந்தையாகி எல்லாத்தையும் தியாகம் பண்ணுறோம். ஆனால் அந்த தியாகத்தின் பாக்கியத்தையே அழிக்கக்கூடியது எது தெரியுமா? இந்த பழைய சுபாவ சமஸ்காரம். ஸோ அதனால் அந்த பழைய சுபாவ சமஸ்காரத்தையும் அழிச்சிடணும். இல்லை நீங்கள் சொத்தை விட்டுட்டு வந்திருப்பீங்க, குடும்பத்தை விட்டுட்டு வந்திருப்பீங்க, எல்லாம் பற்றி எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த பழைய குணத்தை விடலைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் இவ்வளோ நாள் செய்த தியாகத்தையே அழிச்சிடும் அது. ஸோ அதனால் அந்த பழைய சுபாவத்தையும் தியாகம் பண்ணுங்க அப்படின்னு மிகப்பெரிய எச்சரிக்கை ஸ்லோகனில். அவ்யக்த இஷாரா ஆன்மீக ஸ்திதியில் நிலைத்திருக்கக்கூடிய பயிற்சி பண்ணுங்க, உள்நோக்கு முகமுடையவர் ஆகுங்கள். பிரம்மா பாபாவுக்கு வந்து எப்போவுமே தனிமையில் இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அவர் எப்போவுமே உள்நோக்கு முகத்திலே இருக்கிறார். நான் ஆத்மா, நான் ஆத்மான்ற இந்த பாடத்தை நல்லா பக்காவாக்கிட்டார். அதனால் அவர் தானும் எப்பொழுதும் அமைதி கடலில் மூழ்கியவராகவே இருந்தார், சுகக்கடலில் மூழ்கியவராகவே இருந்தார். அதனால் மற்றவர்களையும் தன்னுடைய சுத்த எண்ணத்தின் மூலமாக, சுத்தமான வைப்ரேஷன் மூலமாக, உள்ளுணர்வு மூலமாக, சுத்தமான சுபமான வார்த்தையின் மூலமாக, சம்பந்தம் தொடர்பில் வருவதன் மூலமாக அவர்களுக்கும் அந்த அமைதி மற்றும் சுகத்தின் அனுபவத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருந்தார். அதே தான் நீங்களும் பண்ணணும். அதுக்கு ஃபாலோ ஃபாதர் இல்லையா, நம்மையே கவனித்து கொண்டு இருக்கணும். அதன் மூலமாக அமைதியில் இருக்கிறோம். அந்த அமைதியே அந்த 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 வைப்ரேஷன் மூலமாக மற்றவர்களுக்கும் அந்த அமைதியின் அனுபவத்தை நாம் ஏற்படுத்தணும். ஸோ அடுத்தது வரதானத்தில் சொன்ன மாதிரி உள்ளுணர்வின் மூலமாக, சுப பாவனையின் மூலமாகவும் அவர்களுக்கு அமைதியின் அனுபவத்தை ஏற்படுத்தணும். ஓம் சாந்தி. செம powerful Murali. Love you Bapdada. Thank you Bapdada. குஷி குஷியாக இருங்க, குளிர்ச்சியாக.